சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நம்பர் 11 இப்ப கார் போட்டு இந்த பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க, பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க. ஏற்கனவே 10 வண்டி சாவி புடிங்கிருக்கு, 10 பேருக்கு இடுப்புல அடி விழுந்திருக்கு. கோணாப்பட்டு முக்கத்துல முன்னாடி ஓட்டுறவங்களுக்கு ஒண்ணு அடி விழுகாது, பின்னாடி இருக்கிறவங்க அடி வாங்கி பாத்துக்கோங்க. நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஜெயம்பாள் சின்ன கோகுலாபுரம் தாயம்மாள். இரண்டாவது
லைட்டா ஓட்டிங்க, மாடு அடிச்சுட்டு ஓவரா வரும். ஆ ஆட்டுங்க. போட்டு போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள் 10 வண்டிகள் 10 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் முன்னாடி வாடி வருது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோணாப்பட்டை சேர்ந்த ராசையா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேட்டாம்பட்டி நாகலிங்கம் சேரை கோட்டையூரை சேர்ந்த வைரவர் சாமி துணை காரி கால்நடைகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாதரக்குடியா கத்தக்குறிச்சி ஆர்பிபி வல்லநாட்டார் கனியாம்பட்டி காசி சேர்மையா விராமதி தேவஸ்ரீ கார்மதுவா விராமதி தேவஸ்ரீயா கோராவேல்காட்டை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் சேத்தாம்பட்டி வனிரன் ஐயனாரா நெய்வாசலை சேர்ந்த நைனாப்பேட்டை சேர்ந்த காமாட்சியம்மன் முருகேசன் வீரம்பாளா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியா வேணும் போட்டியா
எடுத்து வந்துட்டாங்க வீட்டில் போய் தட்டு வண்டியை.
சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ் யாரு மாடு பிடிக்காதியா? சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ்,
மாடு அட்வான்ஸ் ஆகுங்க, போனுங்க.
சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ், சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ் யாரு மாடு பிடிக்காதியா? இந்த வீட்டு பாங்கப்பா, முன்னாடி வந்துருக்கப்பா வந்துருக்கப்பா. அண்ணே மறுபடியும் ஸ்கூல் வேண்டுக்கு கார் போட்டுப்பா. ஸ்கூல் வேணும் யாரு மாடு பிரிக்காதியா, ஸ்கூல் வேணும் யாரும் மாடு பிரிக்காதியா, ஸ்கூல் வேணும் யாரும் பிரிக்காதியா. நல்லது வலது பக்கம் பஸ் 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 போட்டுவா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் வைரவர் சாமி.
ஏய் வாயா, மாடு போகாது இடத்துக்கால வீடியோ பார்த்தா.
கார் போட்டு பண்ணி, கார் போட்டு பண்ணி, கார் போட்டு பண்ணி, கார் போட்டு, கார் போட்டு, கார் இழுங்க, கார் இழுங்க, முன்னாடி இழுங்க, காரை முன்னாடி இழுங்க, காரை முன்னாடி இழுங்க.
கொஞ்சம் தூரம் போய் நின்றுக்கிறோம். மாடு பூரா ஜாயின்ல தான் வருது.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் அணி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஏய் வாடா,
சொன்னா கேளுங்க, போய் யூடியூப் வாங்க முன்னாடி.
முன்னாடி போய் அட்வான்ஸ் மாடு போகாது இடத்துல, வீடியோ பார்த்தா போகாது.
முதல் பரிசு பெறுவதற்கு கானடு காத்தான் சோழ யாண்டவர்தனை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். கோட்டையூரை சேர்ந்த வைரவர் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோணாபட்டு ராசு விராமதியைச் சேர்ந்த சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி குண்டேந்தல்பட்டி ராமன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். நான்காவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்ல தேவனா முத்து கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். சூறாவேல்காடு சித்தி விநாயகர் துணை முத்து கிருஷ்ண கோனார் 12 ஐயனார் துணை.
சரி ஓகே.
வீடியோ பைக் வந்திருக்கா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக வடகவேலை சேர்ந்த அறிவித்தவர். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் வைரவர் சாமிகளை காணடு
ஆ இதில் போட்டேன் முன்னாடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
1 2 3 4 வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் வைரவர் சாமி துணை கானடை காத்தார் சோழ ஆண்டவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் ராசையா விராமதியை சேர்ந்த சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி குண்டேந்தர்பட்டி ராமன் தற்சமயம் மூன்றாவதாக. தேத்தாம்பட்டி 12 ஐயனார் துணை முத்தகிருஷ்ண கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு விராமதி சாதனா கோடாமதி சேர்ந்த மூத்த சாரதி ராசையா. நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மதுரையை சேர்ந்த அறிவிக்கிறார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அமரா.
ஐயா அங்கிட்டு போயிருங்க, மாடு வந்தா நான் திரும்பி வரல.
ஆறாவது பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் சஞ்சயா நைனாபட்டி காமாட்சியம்மன் முருகேசன் வீரமாலா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளே தற்சமயம் 6 வண்டிகள் தனியா. பைக்கில் வாங்க, பைக்கில் வந்துருங்க.
போட்டோமே போட்டோம், முன்னாடி போட்டோமே.
மாவட்டம் மருதமலையை சேர்ந்த நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். ஐந்தாவதாக விராமதி சாதனா கோராபட்டை சேர்ந்த மூத்த சாரதி ராசையா ஓட்டி வருகின்ற சாரதி குண்டேந்தல்பட்டி ராமன்.
ஐயோ அத்தாடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியிலே தற்சமயம் 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய் கோட்டையூரை சேர்ந்த வைரவர் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அராய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராமைல்காடு சித்தி விநாயகர் துணாய் முத்தங்கில்த கோனார் சேத்தாம்பட்டியை சேர்ந்த 12 ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி முத்தகிருஷ்ண கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடகமயிலை சேர்ந்த அறிவுத்தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் சித்தரஞ்சம்பட்டியை சேர்ந்த சந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் வைரவர் சாமி துணை கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய்.
போட்டனே போட்டனே போட்டனே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராவிற்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண சோழார் சேத்தாம்பட்டியை சேர்ந்த 12 ஐயனார் துணை செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ண சோழார்.
அந்த ஃப்ரெண்டில் போன விட மாதிரி ஏற்றி பாடிக்கணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மலையமையிலை சேர்ந்த அறிவுத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவார். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். முதல் பரிசு பெறுவதற்கு அருணா முத்து கிருஷ்ணனா நல்ல தேவரா புளியங்குடிப்பட்டி சந்தோஷா. அருமையான போராட்டம். ஆதனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார்
போறியா நிக்க போறியா?
மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயம். சாரதியே வளைவு வளைவு எல்லாம் உள்ளாட்டி இறங்கி புடி வண்டியா. சாரதியே வளைவு எல்லாம் உள்ளாட்டி இறங்கி புடிய. எல்லா உள்ளாட்டி வண்டி இறங்கி புடிய.
முன்னாடி போனேன்.
ஓட்டாளி உள்ளாட்டி கவனம். வளைவு வளையிற இடத்துல உண்டி வந்திருக்கா.
அப்படியே பாடிக்கணே, அவ்வளோதானே.
அருணை இழுத்துப்புடி இழுத்துப்புடி வளைவு.
அது வரட்டனே, அது வரட்டனே, போவோம். அது வரும்போது முன்னாடி போயிடும்.
நல்ல மூணாவது முன்னாடி
ஆ ஆமாம், போட்டனே.
பழம்பெரும் சார்ந்த ஐயா
வரட்டும் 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 வரட்டும்.
ஆறு மாடு ஐயா ஐயா தண்ணி விட போறாங்க.
போட்டுண்ணே.
போறா.
ஆ போட்டான்.
ஓ,
ஆ 4 வண்டியில் போதும்.
சிவகங்கை மாவட்டம் வையம்பட்டி ஆஞ்சநேயர் சாமி இருந்தார். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டில் இரண்டாவது சுற்றில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டை அருணா முத்துக்கு காரே காரே யாரும் மாடு பிடிக்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் வைரவர் சாமி துணாய் தேசாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை காணலை காட்டார் சோலை ஆண்டவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்
ஏ ரோட்ல வச்சுக்க, ரோட்ல வச்சுக்க.
சேத்தாம்பட்டி 12 ஏழாவது செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலைவயலை சேர்ந்த அறிவு தேவார்.
பார்த்துனே.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலா. தம்பி எது நேரம் உள்ளாதியா? முதல் பரிசு பெறுவதற்கு எக்ஸ்ட்ரா பாத்திரம் கொடிக்கு 3000, கொடிக்கு 3000. அந்த 3001 பெறப்போகின்ற சாரதி யார்? கோட்டையூர் அருணா, கோராவைக்காட்டை சேர்ந்த முத்தை கிருஷ்ணனா, நெல்லிப்பட்டியை சேர்ந்த நல்ல தேவரா, புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷா. எங்க பாத்திரவா?
போனே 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 போய்
முதல் பரிசு பெறுவதற்கு காணொலி வாட்டார் சோலை ஆண்டவர்தனை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். கோட்டையூர் வைரவர் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண் காணடு காட்டான் கோபி.
ஏ மாடு வைக்கல, ஒதுக்கிடுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராமையில் காட்டை சேர்ந்த சித்தி விநாயகர் முத்துக்கிருஷ்ண கோனார். புதுக்கோட்டை மாவட்டம் தேத்தாம்பட்டி 12 ஐயனார்துறை செல்வா. ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்கிருஷ்ண கோனார் நாட்டாடி சிவா.
மெதுவானே,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையவையை சேர்ந்த அறிவு தேவா.
மெதுவா போட்டுனே, மெதுவா போட்டுனே, மெதுவா போட்டுனே,
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல இளையாத்தங்குடி துணையனூரை சேர்ந்த பாலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ்.
ஏ குண்டா, சேத்தாம்பட்டி சிவகங்கை மாவட்டம்டா.
போடா போடா.
மெதுவானே, மெதுவானே. அண்ணே இல்லைண்ணே, தேத்தாம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம்.
ஏன் பாதி சிவகங்கை, பாதி சேத்தாம்பட்டி, இது பாதி புதுக்கோட்டை வர முடியாது.
அது அப்படியா?
ரெண்டு பஞ்சாயத்து நடக்குதுல. இப்போ இந்த மாடு வர வந்து சிவகங்கை மாவட்டம், நம்ம தாத்தா நேம்ல ஓடுதுல அது புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆமாம், அதை தான் கேட்குறேன். ஆ ஆமாம்,
அப்படி வரும். ஒன்று வந்து ஆதனூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது, ஒன்று வந்து இங்கிட்டு தெற்காடு பஞ்சாயத்து.
மெதுவானே, மெதுவானே, மெதுவானே.
கொடி வந்துருக்கு.
அவனை மட்டும்தான் பாயாது, இங்கிட்டு குடிக்கிறான் பாரு, அவன் பாயாது, மாத்தி மாட்டேன். ஏ நீ ஏறி சுத்துறா, அவனை பாஞ்சு விடாம. ஏ சந்திர பாஞ்சு விடாம பாத்து திரும்பு. சந்திர நேரம் பாஞ்சிருக்கும்.
அதானே ஒரு பாய் வாங்கிச்சிடலாம் கயிறு பிடிச்சி.
அந்த இந்த பயிர்க்கானே இவன் பிடிச்சா பாயாது. என்ன மாடு பாக்குறப்ப ஏய் எயித்தாப்புல மாடை விட்டானே. எதுக்க மாடு டேய், எதுக்க மாடு, எதுக்க மாடு?
ஆஹா ஆஹா ஆஹா.
எப்போ போறா போறா வீட்டுல வரைக்கும். ஐயோ யாரா?
ஏய் பார்த்தனே. போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்.
அருணுக்கும் நல்ல போட்டியா இருக்குண்ணே.
இல்லையே, நல்ல எண்ணெய் இருந்தா போதும். அது ரெண்டு தான் நல்ல போட்டி. சேத்தாம்பட்டியா காணத்தானா?
பாதியோட திருப்பி
அண்ணே அண்ணே, வழி விடு, வழி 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 வழி. இல்லண்ணே இல்லண்ணே.
நல்லது. அவரு அவரு
ஏ ஓடியாராளு நின்னுக்க. ஏ ஓடியாராளு நின்னுக்க. ஏ ஓடியாராளு நின்னுக்க. ஓடியா மாடு ரிசல்ட்ல வருது, நின்னுக்க.
போட்டோம் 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 போட்டோம்.
ஏ ஏ பைக் ஓகே, பைக் ஓகே.
அண்ணே பைக் வளைங்கண்ணே, பைக் வளைங்கண்ணே, பைக் வளைங்கண்ணே, பைக் வளைங்கண்ணே.
ஏ ஒதுங்கண்ணே ஒதுங்கண்ணே. ஏ மாடு வருது, கமிட்டி நீங்களே ஒதுங்க, மாடு ஒதுங்க.
சாரதி கையை கட்டுறாப்ல. அண்ணே போட்டு முன்னாடி போட்டு, முன்னாடி போட்டு, முன்னாடி வச்சிருக்கேன், முன்னாடி வச்சிருக்கேன்.
ஏ அண்ணே அண்ணே கமிட்டி நீங்களே ஒதுங்க.
அண்ணே முன்னாடி போனேன், முன்னாடி போனேன், முன்னாடி போனேன். வா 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 வா. மாடு வந்துச்சு, மாடு வந்துருச்சு, பின்னாடி மாடு வந்துருச்சு. நீ ரைட்ல வச்சுனேன். மாடு திரும்ப விட்டு பின்னாடி போய்க்கிறோம். இரு. போடுறேன் போடுறேன்.
ஏ அண்ணே இந்த மாதிரி பண்ணிடுறோம். ஏ ஏன் மாட்டை காலி பண்ண தெரிஞ்ச போட்டு போடு.
உள்ள திரும்பாதீங்கண்ணே, உள்ள திரும்பாதீங்கண்ணே.
நின்னு நின்னு அண்ணே. ஏ நின்னு.
அண்ணே வலது வச்சிருந்தேன், ரைட்ல வச்சு. ரைட்ல ரைட்ல வச்சு, ரைட்ல எல்லாம் கேப் விடுங்க, முன்னாடி போய். அப்படியே வலது ஓரமானே, வலது ஓரமாவே போனேன். அப்பதான் எனக்கு தெரியுது.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கடுமையான தமிழ் வீடு போய் கொஞ்சம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையன் வயல் அறிவு தேவர். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு முத்து கிருஷ்ணன் தேத்தாப்பாட்டி 12 ஐயனார் துணை செல்வம். மூன்றாவதா கால்நடை சோலை ஆண்டவர் துணை கோட்டையூரை சேர்ந்த பைரவர் சாமி துணை தேத்தாப்பாட்டி நாகலிங்கம் சேர்வாய். மூன்று கட்டியில் தெரியாதா?
போடுறேன் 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 போடுறேன். போடாத கையை கட்டுறாங்க.
நான்காவது பரிசை பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலா. போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே. முன்னாடி போற பைக் தம்பி யாரையா கொஞ்சம் போக தம்பி.
போன சார் வந்து முடியும். போடுறேன் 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 போடுறேன். மாடு பக்கத்துல வருதுனே.
தம்பி முன்னாடி போற பைக் யாரு போ தம்பி, முன்னாடி போற பைக் போயா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கார் மெதுவா, கார் மெதுவா தம்பி, வீடியோ போய் வாப்பா.
ஏ வீடியோ வாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையன்வயல் அறிவு தேவார்.
பாத்துனே பாத்துனே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோரவயல் காடு முத்துகிருஷ்ணா. 12 ஐயனார் துணை தேத்தாப்பட்டி செல்வா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எட்டிப்பட்டி நெல்லுவா, கோரவேல் காடு முத்து கிருஷ்ணனா, கோட்டையூரை சேர்ந்த அருணா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வளையல் அறிவு தேவார்.
போட்டனே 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 போட்டேன்.
இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவேல் காடு முத்து கிருஷ்ணா, சேத்தாம்பட்டி 12 ஐயனார் துணை செல்வா. மூன்றாவது முன்னேற்ற சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய் கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணாய் கோட்டையூர் பைரவர் சாமி துணாய்.
வலது பக்கம் ஓரமானே, வலது பக்கம் ஓரமா வச்சுக்கணே. அப்படியே வச்சுக்கணே, அப்படியே வச்சுக்கணே, அப்படியே போட்டனே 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 போட்டனே. மாடு பக்கம்னே, மாடு பக்கம்னே, போட்டுமே.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வளையல் வயல் அறிவு தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோரவயல் காடு முத்து கிருஷ்ணன் சேத்தாம்பட்டி 12 ஐயனார் துணை செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டையூர் பைரவர் சாமி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். யார் மதுவா ஏத்தாப்புல நிக்கிறது இந்த லாரி கொஞ்சம் ஓரம் சொல்லுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஆதனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக யார் போடுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றுலே. தம்பி கொஞ்சம் வாயா, மாடு வண்டி வச்சு பைக் வாயா தம்பி, ஸ்கூட்டி யாரு ஸ்கூட்டி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பார்த்து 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 ஒரு மாதிரியா பத்து இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா வளையநோயில் அறிவு தேவா. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவயல் காடு முத்து கிருஷ்ணா கோனார் 12 ஐயனார் துணை சேத்தாம்பட்டி செல்வா. மூன்றாவதா கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வார். நான்காவதா வந்து கோட்டையை சேர்ந்த சிதம்பரம் அம்பலா.
போட்டனே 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 போட்டனே.
10 வண்டிகளிலே கடுமையான போராட்டம். 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பின்னாடி வர்ற பைக்கு கொஞ்சம் கேப்ல வாங்க. உள்ளோட்டி இறங்கும் போது நீங்க வாடகை இடிச்சு தள்ளிவிடாதீங்க. போட்டுமே போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? யார் போடுதா? யார் போடுறா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வளையல் அறிவு தேவார். இரண்டாவது தஞ்சை மாவட்டம் கோரவேல்காடு முத்து கிருஷ்ணா. பைக் போயா தம்பி, இந்த பைக் டேய் தம்பி ஏய் போங்கடா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை நாகலிங்கம் சேர்வை சேத்தாப்பட்டியா. 3 வண்டியில் கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வளையன்வயல் அறிவு தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோரவேல்காடு முத்து கிருஷ்ண கோனார் சேத்தாம்பாட்டி 12 ஐயனார் துணை செல்வார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து கிருஷ்ணன். மூன்றாவதா கானடுகாத்தன் தோலை ஆண்டவர் துணை சேத்தாம்பட்டி நாகரிகம் சேர்வை கோட்டை போடுமே அடே போடுமே காரி இல்ல. 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வா, வீடியோ பைக் வாப்பா, போடுமே கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையன்வயல் அறிவு தேவார் கார் மெதுவானே. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவேலு காடு முத்துகிருஷ்ண கோனார் சேத்தாம்பாட்டி 12 ஐயனார் துணை செல்வா. மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு எல்டிப்பட்டி நல்லுவா முத்து கிருஷ்ணனா அருணா கடுமையான போராட்டம். நான்காவதா நாங்க பார்க்கும்போது நாங்க பார்க்கும்போது நான்காவதா கோட்டை சேர்ந்த சிதம்பரம் பலம். எல்லை முடிய போதா கருத்து கொடி பத்திரா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுமே அன்னைக்கு போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வளையன்வயல் அறிவு தேவார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு முத்துகிருஷ்ண கோனார் சேத்தாப்பாட்டி 12 ஐயனார் துணை செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானடுகாத்தன் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுமே போடுமே கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு வளையன்வயல் அறிவு தேவார்.
அண்ணே வலது பக்கம் ஏத்தி படிங்க.
பாத்துப்பா பாத்துப்பா மாட்டை தாங்கப்பா. முதல் பரிசு தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வளையன்வயல் அறிவு தேவார். அந்த மாட்டு ஓட்டி வந்த சார்பு நெல்லு. இரண்டாவது பரிசு தட்டி சின்ன மாடு கோரவயல் காடு முத்துகிருஷ்ண கோனார் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். சேத்தாம்பட்டி 12 ஐயனார் துணை செல்வம். மூன்றாவது பரிசு தட்டி சின்ன மாடு கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். அந்த மாட்டை ஓட்டி வந்த
நல்லா வரானே சந்தோஷம். ஐயா அந்த புடிச்சிட்டாரு
அந்த வருது. ஆஹா இல்ல, அது நேசண்ணே. நேசண்ணே கொடி வாங்கலையில.
அது கொடி இல்லாம கொடி வாங்கல.
நேசன் கொடி வாங்கலையில.
நேச கொடி.
அதெல்லாம் இருக்கடா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு இங்க இருக்கு, எங்க இங்க இருக்கு? சந்தோஷம் சந்தோஷம், எங்க இங்க இருக்கு? சரி சரி சரி. ஏய் பாயிருப்பா, தள்ளுங்கப்பா தம்பி, வீடியோ போய் தள்ளுங்க தம்பி. நேசா பிடிக்க முடியல. நான்காவது பரிசு தள்ளிக்கிற மாடு கோட்டை ஒரு சின்ன சிதம்பரம் மாப்பலாம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி புளியங்குடி.
ஏன்டா அப்படி போட்டு போ?